ஸ்டேட்டஸ்களிலே பாடல்கள் வைக்கிற, இசைகள் வைக்கிற, பெண்களுடைய நடனங்களை வைக்கிற, சினிமா கட்டங்களை, இரட்டை அர்த்தங்களை கொண்ட கட்டங்களை நகைச்சுவை என்ற பெயரில் வைக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் விழித்துச் சொல்கிறேன், ஒவ்வொரு சகோதரியையும் விழித்துச் சொல்கிறேன். நீங்கள் செய்கிற பாவத்தினுடைய அளவு தெரியுமா? ஒருவேளை அந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்திருந்தால் அது உங்களுக்கு மட்டுமான பாவமாக இருந்திருக்கும். உங்களுடைய ஸ்டேட்டஸில் வைக்கிறீர்கள், உங்களுடைய கண்டக்டிலே நூறு பேர் இருக்கிறார்கள். அந்த நூறு பேரும் சில நேரம் அந்த வீடியோவை முழுமையாகவோ பகுதியளவிலோ பார்க்கிறார்கள். இப்பொழுது நூறு பேருடைய பாவத்தை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்கள். அதற்கு பிறகு அதிலிருந்து ஒரு பத்து பேர் எடுத்து அவர்களுடைய ஸ்டேட்டஸில் வைக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் நூறு பேர் இருக்கிறார்கள், ஆயிரம் பேருடைய பாவம் மொத்தமாக சேர்த்து ஆயிரத்தி நூற்றி ஒரு பாவத்தை சுமந்து கொள்கிறீர்கள். இப்படி ஒரே ஸ்டேட்டஸில் ஆயிரக்கணக்கானவர்களுடைய பாவத்தை சுமந்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை உங்களுடைய பாவத்தையே உங்களால் சுமந்து கொள்ள முடியாத நிலையில் அடுத்தவர்களுடைய பாவத்தை சுமந்து கொண்டு எப்படி சகோதரர்களே கபரிலும் மஹ்ஷரிலும் நாம் வெற்றி அடைய போகிறோம் என்பதை ஒவ்வொரு ஈமானிய சகோதரனும் சகோதரியும் உணர்ந்து பார்க்க வேண்டும்.